Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி ஐந்து. என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், கர்த்தரை கண்டடைகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கின்றார். அவர் தயவையும் தந்து ஆசீர்வதிக்கின்றார். ஒருவேளை நாம் கர்த்தரை சார்ந்து வாழாமல் இருந்தால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை இழந்து போக நேரிடும். எனக்கு பிரியமானவர்களே, இவைகளை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டுமென்றால் கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும், அவரை தேட வேண்டும். அவரை கண்டடைகிறவன் ஜீவனையும் கண்டடைகிறான். ஆம், இந்த நாளிலே நம் ஆண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது ஜீவனை தந்து நம்முடைய ஜீவனை மீட்டு கொடுத்திருக்கின்றார். அவரிலே நாம் ஐக்கியம் கொண்டு அவரையே சார்ந்து வாழும் பொழுது நமது ஜீவனை கர்த்தர் பாதுகாக்கின்றார். அது மட்டுமல்ல, நமக்கு தயவையும் தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனவே இந்த நாளிலே ஜீவனையும் தயவையும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். அதற்காகவே இவ்வுலகிலே நாம் சாட்சிகளாக வாழ வேண்டும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தரின் கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் உம்மிடமிருந்து நாங்கள் ஜீவனையும் தயவையும் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். எங்களை தகுதிப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளாக்கி நாங்கள் உமக்காக ஜீவிக்க கிருபை தாரும். எங்களில் தானே காணப்படுகின்ற குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள், உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் சொல்லினாலோ செயலினாலோ எண்ணங்களினாலோ நாங்கள் செய்திருந்தால் மீண்டும் ஒரு விஷயங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளைகள் ஆக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். இனியும் கூட எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.